வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கரில் இறுதிப் போட்டி வரைக்கும் போய் இரண்டாம் பரிசு பெற்றவங்க தான் dishathana அவங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே சரிகமப லிட்டில் சாம்பியன்ஸ்லையுமே இறுதிப் போட்டி வரைக்கும் போயிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். dishathana அவங்க இப்போது ஃபேமிலியோட ரொம்பவும் ஜாலியாக என்ஜாய் தான் பண்ணிகிட்ருக்காங்க. சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்னாடி தான் திருவள்ளூர் புக் ஃபேர் நடந்தது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்த இந்த புக் ஃபேர் நிகழ்ச்சியில் dishathana அவங்க போய் பப்ளிக் மத்தியில் பாடியிருக்காங்க. அங்கே கலெக்டர் உட்பட பல அரசு அலுவலர்களுமே dishathana அவங்களோட பாடல்களை கேட்டு மகிழ்ந்தாங்க. இந்த புத்தக திருவிழாவில் பல ஃபேவரட் சாங்கையுமே dishathana அவங்க பாடியிருந்தாங்க. ரசிகர்களுமே ரொம்பவும் என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லலாம். இந்த நிலையில் இன்னொரு பின்னணி பாடலுமே ஒரு பிரபல சினிமாவுக்காக dishathana அவங்க பாட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியே இருக்குது. இது பற்றின அறிவிப்புமே dishathana அவங்க கூடியவரோட வெளியிடுவாங்கன்ற தகவல் வெளியே இருக்குது. இதே போல் ஸ்டடீஸுமே ரொம்பவும் கவனமாக இவங்க படிச்சுட்டு வராங்க. அடுத்தடுத்த ஸ்டெப் ஒவ்வொன்றா இவங்க போகிறத பார்த்து ரசிகர்கள், பெற்றோர் மற்றும் எல்லோருமே ரொம்பவும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க dishathana அவங்களோட அடுத்தடுத்த வளர்ச்சி பற்றின்றதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சார்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.